ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக ஜிலேபி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக டேஸ்டியாக ஜிலேபி செய்வதற்கு 1 கப் மைதா மாவு. நாம் மைதா மாவுடன் இந்த அளவு பேக்கிங் சோடா சேர்த்து அதனுடன் தண்ணீர் சேர்த்து விடலாம். நாம் சிறிது தண்ணீர் சேர்த்து கெட்டி இல்லாமல் கரைத்து விடலாம். நாம் இந்த அளவு தண்ணீர் சேர்த்து நன்றாக கரைக்க வேண்டும். நாம் தோசை மாவு பதம் கரைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் தண்ணீர் ஊற்றி இந்த அளவு கெட்டி இல்லாமல் கரைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு கன்சிஸ்டன்சி சரியாக வரும். நாம் கரைத்து வைத்திருக்கும் மைதா மாவை குறைந்தது 5 முதல் 6 மணி நேரம் நாம் ஊறவிட வேண்டும். 6 மணி நேரம் நன்றாக புளித்து வந்தால்தான் நமக்கு ஜிலேபி பெர்ஃபெக்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவு 6 மணி நேரம் நன்றாக புளித்து வந்துவிட்டது. நாம் ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து விடலாம். நாம் கடலை மாவு போட்டு செய்வதால் ஜிலேபி டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடலை மாவுடன் சிறிது தண்ணீர் சேர்த்து மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் கடலை மாவை இந்த அளவு மிக்ஸ் செய்த பின்பு நாம் மைதா மாவை சேர்த்து விடலாம். நாம் 6 மணி நேரம் புளிக்க வைத்த மைதா மாவை கடலை மாவுடன் சேர்த்து விடலாம். நாம் இரண்டையும் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நன்றாக மிக்ஸ் செய்த பின் இதனுடன் 2 கப் மைதா மாவு சேர்த்து விடலாம். நாம் 1 கப் மைதா மாவை 6 மணி நேரம் ஊற வைத்தோம். இதனுடன் இன்னும் 2 கப் நாம் மைதா சேர்த்து விடலாம். நாம் மைதா மாவு சேர்த்து மெதுவாக கிளற வேண்டும். கெட்டி இல்லாமல் கிளற வேண்டும். நாம் கெட்டியாக இருந்தால் நாம் சிறிது தண்ணீர் சேர்த்து நன்றாக கிளற வேண்டும். நாம் ஒரு தோசை மாவு பதம் வரும் வரை கிளற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நாம் மாவை மிக்ஸ் செய்த பின் இதனுடன் 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து விடலாம். நாம் ஏற்கனவே மைதா மாவை ஊற வைக்கும்போது சேர்த்தோம். இப்பொழுது ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்தால் சரியாக வரும். நாம் பேக்கிங் சோடா சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்த பின் நாம் ஆரஞ்சு ஃபுட் கலர் சிறிது சேர்த்து விடலாம். நாம் ஜிலேபிக்கு கலர் சேர்த்து செய்வதால் பார்ப்பதற்கு அட்ராக்டிவாக இருக்கும். இந்த அளவு சரியாக வரும். நாம் ஃபுட் கலர் சேர்த்து நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஜிலேபி செய்வதற்கு இந்த அளவு பதம் சரியாக வரும். நாம் இப்பொழுது சுகர் சிரப் ரெடி செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுகர் சிரப் செய்வதற்கு 3 கப் ஜீனி எடுத்து விடலாம். நாம் 3 கப் ஜீனிக்கு 1.5 கப் தண்ணீர் ஊற்றி விடலாம்.
நாம் சுகர் சிரப்பை பிசுபிசுப்பு தன்மை வரும் வரை கொதிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கொதித்து வரும்போது நாம் 1/4 ஸ்பூன் ஃபுட் கலர் ஜீனி தண்ணியிலும் சேர்க்க வேண்டும். இந்த அளவு சேர்த்தால் சரியாக வரும். நாம் ஜீனி தண்ணீர் கொதிக்கும் போது 2 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து விடலாம். நாம் லெமன் ஜூஸ் சேர்ப்பதால் ஜிலேபியில் அந்த புளிப்புத்தன்மை வருவது மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 4 முதல் 5 நிமிடத்திலே நமக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை வந்துவிடும். நாம் அப்பொழுது இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த அளவு பிசுபிசுப்பு தன்மை வரவும் இறக்கிவிடலாம். நாம் ஒரு கம்பி பதம் வருவதற்குள் இறக்கிவிட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கடாயில் நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்த்து விடலாம். ஜிலேபி சுடுவதற்கு நாம் நெய் சேர்த்து சுட்டால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் இந்த அளவு நெய் சேர்த்து இதனுடன் ரீஃபைண்ட் ஆயில் சிறிது சேர்த்து விடலாம். ஒரு சிலர் முழுவதுமே நெய்யில் செய்வார்கள். நாம் அவரவர் விருப்பப்படி செய்யலாம். நாம் நெய்யும் எண்ணெயும் கலந்து செய்தாலும் டேஸ்டியாகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுகர் சிரப்பை இப்படி வாயகன்ற கடாயில் ஊற்றிவிடலாம். அப்பொழுதுதான் நாம் ஜிலேபி பொரிக்கவும் இதில் ஜிலேபியை போடுவதற்கு சரியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஜிலேபி மிக்ஸை இப்படி சாஸ் பாட்டிலில் ஊற்றிவிடலாம். ஜிலேபி சுற்றுவதற்கு சரியாக வரும். நாம் அனைத்து மிக்ஸையும் பாட்டிலில் ஊற்றிவிடலாம். நாம் பாட்டிலை நன்றாக மூடிய பின்னர் ஜிலேபி ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காய்ந்து விட்டது. நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்தே ஜிலேபி ஊற்ற வேண்டும். பொழுது ஊற்றிவிடலாம். நாம் தனித்தனியாகவே ஊற்றிவிடலாம். பொழுதுதான் நமக்கு எடுப்பதற்கு எளிதாக வரும். நாம் சாஸ் பாட்டில் ஊற்றுவதால் நமக்கு பெர்ஃபெக்டாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஜிலேபி ரெண்டு பக்கமும் நன்றாக மொறுமொறுப்பாக வெந்து வரும் வரை நாம் பொரித்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு ஜிலேபி கிறிஸ்பியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மொறுமொறுப்பாக சலசலப்பு அடங்கவும் நாம் எடுத்து ஜீனி தண்ணீரில் போட்டு விடலாம். நாம் ஜீனி தண்ணீரில் ஒரு நிமிடம் போட்டு ஜிலேபியை எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் வீட்டில் குழந்தைகள் பர்த்டே விசேஷ நாட்களில் இப்படி ஜிலேபி செய்து கொடுத்தால் டிஃப்ரெண்ட்டாக இருப்பதோடு அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிடத்திலே ஜிலேபி நன்றாக ஊறி வந்துவிடும். நாம் எடுத்து வேறு தட்டில் வைத்து விடலாம். நாம் வேறு தட்டில் வைத்து விடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து ஜிலேபியும் இதேபோல் நாம் பொரித்து சீனி தண்ணியில் போட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக ஜிலேபி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் எடுத்துள்ள மைதா மாவு அளவிற்கு அரை கிலோ ஜிலேபி அளவு வரும். இது கடைகளில் வாங்கினால் மிக காஸ்ட்லியாக இருக்கும். நாம் வீட்டிலே மிக எளிய முறையில் செய்யலாம். இது வீட்டில் அனைவருக்கும் பிடித்த மாதிரி மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான ஜிலேபியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.